என்ன போட்ட?
அமிர்தாஞ்சன்.
ஷீட் என்ன போட்ட?
7.
யாருகிட்ட இருந்து இப்படி தலைவலி மருந்து வாசனை குப்புன்னு அடிக்குது?
ஏன்ட்டு தான் தலைவலி மண்டிய பொழக்குது.
நீயே பெரிய தலைவலி, உனக்கு வேற தலைவலியா? அநேகமா இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் கூடிய சீக்கிரம் தலைவலி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம்.
ரொம்ப முக்கியம். ஏன் இப்படி வற்புறுத்துறாரு?
நாட்டுக்கு ரொம்ப தேவை. என்ன நிதி உதவியா?
இல்லப்பா, சும்மா சுந்தரத்தை பார்த்து போலான்னு வந்த, பார்த்தாச்சு.
ஏன் தியாகி கேடு மேல போச்சே, என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல, சுந்தரத்தோட கல்யாண விஷயமா பேசிக்கிட்டு இருந்தார்.
நினைச்சேன், விஷயம் இல்லாம கிழ மேல ஏறாத.
கல்யாணத்தை பத்தி அண்ணன் என்ன முடிவு எடுத்திருக்க?
அத பெரியவர்கிட்ட கேட்கணும்.
ஏன்பா எல்லாரும் கொஞ்ச நேரம் சீட்டாட்டத்தை நிறுத்திட்டு நான் சொல்றதை கேக்குறீங்களா? சுந்தரம் கல்யாண விஷயமா பேச வந்திருக்கேன்.
அடாடாடா, சீட்டு இன்னைக்கு தான் பேசுது, நீ வேற குறுக்க வந்து தொண தொண பேசிக்கிட்டு இருக்க.
அண்ணன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரா?
சம்மதம் சொல்லிட்டானே, அது விஷயமா தான் உங்ககிட்ட எல்லாம் கலந்து பேசலான்னு வந்திருக்கிறேன்.
நீங்களா பார்த்து ஏதாவது ஒண்ணு.
நான் சொல்றதை கேட்டு பேசுங்கடா.
அவங்கதான் நீங்களா பார்த்து என்னவாவது செய்துக்குங்கன்னு சொல்லிட்டாங்களே, நீங்க ஏன் திரும்ப திரும்ப?
அது சரிதான்ப்பா, அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் நடந்தாகணும்னு சுந்தரம் ரொம்ப தீவிரமா இருக்கிறானே.
அவன் பிரியப்பட்டா செஞ்சிட வேண்டியதானே.
பெரிய பெரிய பணக்கார வீட்டு பெண்கள்லாம் வந்துகிட்டு இருக்கடா.
அதுக்கு பின்ன
அவன் கல்யாணம் நடந்த பிறகு நீங்க எல்லாம் நடுத்தருக்கு வந்துடக்கூடாதே, அதனால உங்ககிட்ட எல்லாம் கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவு சொல்றேன்னு வந்திருக்கிறேன்.
எங்க முடிவைத்தான் சொல்லிட்டோம்ல, உங்க இஷ்டம் போல செய்யுங்க, போங்கப்பா.
குமரப்பா, நீங்க சாட்சி. இவனுக்கு எல்லாம் சம்மதம் சொல்லிட்டாங்க. கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் எந்த தலைய போட்டு இவனுக்கு உருட்டக்கூடாது சொல்லிட்டேன். அப்போ மேற்கொண்டாக வேண்டிய காரியத்தை கவனிக்கிறேன்.
ஆய் போச்சுப்பா.
முடியலப்பா, இனிமே தான் ஆரம்பம். ஆடுங்க ஆடுங்க, ஆடிக்கிட்டே இருங்க. கூடிய சீக்கிரம் திண்ண திண்ண தாண்டி தெரு.
என்ன கிழமாற நீங்களும் மிரட்டுறீங்க?
பயமுறுத்தல் இல்லப்பா, எச்சரிக்கை.
ஏன் என்ன மேட்ரு?
சுந்தரத்துக்கு பார்த்திருக்கிற இடம் பணக்கார இடம். வரப்போற பொண்ணுக்கு உங்களை எல்லாம் பிடிக்கலேன்னு வச்சுக்குவோம்.
அப்போ விவகாரம் தான்.
சரி, இப்போ நீங்க உங்க இஷ்டப்படி நடந்துக்கிறீங்க. ஆனா வரப்போறவோ அவ இஷ்டப்படிதான் நீங்கள்லாம் நடக்கணும்னு உத்தரவு போட்டாள்னா சுந்தரம் உங்களுக்கெல்லாம் நன்றி கடன் பட்டவன் தான். இருந்தாலும் வரப்போற பொண்ணு சொக்குபடி போட்டு அவனை மயக்கி சுந்தரமே உங்களை எல்லாம் விட்டு விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிட்டான்னா இப்படி நீங்க உருண்டு போயிடக்கூடாது தான் பெரியவர் முன்கூட்டியே யோசிச்சு உங்களை எல்லாம் சந்திச்சு பேச வந்தாரு. நீங்க என்னடான்னா அவரை சட்டை பண்ணாம இருந்துட்டீங்க. இப்போ அவர் தன் இஷ்டத்துக்கு ஒரு பொண்ணை பார்த்து ஏதாவது ஒரு முடிவு செஞ்சுட்டாருன்னா
அடாடாடா, எனக்கு ஒரு சின்ன ஆசை. இப்படி எல்லாரும் ஒன்னா இருக்கும் போதே ஒரு குரூப் போட்டோ எடுத்தா எவ்வளவு அழகா இருக்கும். சுந்தரத்துக்கு கல்யாணம் ஆயிட்டா முடியுமோ முடியாதோ.
வாங்கப்பா, வாங்க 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 வாங்க. அப்பா, இது என் மச்சனை மக, பேரு மரகதம். படிப்பு வாசனையே கிடையாது. நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப தோதான பொண்ணு. அப்பா அப்பா புள்ளைன்னு இல்லாம சம்மந்தியா இருந்து தட்டு மாத்திக்கிடுவோம். தட்டை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குமா? அசையாத.
மாமா ஏமாத்த பாக்குறேன், ஏமாத்த பாக்குறான். ஒரு கால் நொண்டி நடக்கூட பாருங்க.
ஏண்டா அதெல்லாம் குதிரையா வெள்ளோட்ட விட்டு பாக்குறதுக்கு அறிவு கட்டவனைய திட்டத்தை கெடுக்கவா பாக்குறேன்?
நடுமா நடே நடே.
என்ன மடையா? அப்பா, அது வேற ஒண்ணும் இல்லப்பா, கால்ல ஒரு சின்ன முள்ளு குத்திருச்சு, அவ்வளவுதான்.
மாமா மாமா இந்த பக்கம் வாங்கல, ஜன்னல் பக்கம் வாங்கல. ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா, ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன்.
தொடாத.
ஏய் சுமாரா. மாமா, இவ தம்பி மக, பேர் ஆண்டாளு. ஏற்கனவே இந்த வீட்டுல பொண்ணு எடுத்த கஸ்டமர் நானு. ஆசீர்வாதம் வாங்கிக்க.
கையெடு தரட்டிக்கிட்ட வாங்க. ஏண்டா எங்க அப்பாவை ஏமாத்த பாக்குறேன்? இடிச்சிருவேன். அப்பா, இந்த பொண்ணு யார் தெரியுமா? போன வருஷம் நிச்சயம் ஆகி கல்யாணம் நடக்கும்போது கெட்டி மேளத்தை தட்டினாங்க, அவ்வளவுதான். இந்த பொண்ணுக்கு வாயில நுர நுரையா தள்ளி காக்கா வலுப்பு வந்து கீழே விழுந்துருச்சு.
மாமா ஓ பை பை.
என்னடா போய் இந்த மாதிரி வேணாலும் கையில சாவி கொத்து. இது வந்து இரும்புடி சாவி நீ நினைக்காத. காக்கா வலிப்புக்காகவே அவங்க கொடுத்த ஒரே சாவி. அப்பா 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 சொன்னா கேளுப்பா, இந்த மாதிரி அமையாது.
Meet my grandpa. தாத்தா, என் கேர்ள் ஃப்ரெண்டோட சிஸ்டர். நானும் எங்க அண்ணனும் ஒரே ரத்தம். எங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற உறவு நீடிக்கணும்னா எனக்கு வர பொண்டாட்டியும் எங்க அண்ணனுக்கு வர பொண்டாட்டியும் சிஸ்டர்ஸா தான் இருக்கணும். இவங்க தான் அண்ணனுக்காக நான் பார்த்திருக்கிற பொண்ணு. நான் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. என்னுடைய வருங்கால அண்ணி எப்படி என் செலக்ஷன்.
இது வேண்டாம்ப்பா, இது வேண்டாம், அதுக்கு இதுவே பெட்டர், இதே பெட்டர்.
நினைச்சேன் ஏண்டா வீட்டுக்குள்ள கூலிங் கிளாஸ் போட்டிருக்காளேன்னு. ஏ பாஸ்கர், இந்த டப்சா கண்ணா எங்க அண்ணனுக்கு மனைவி. அறிவு இருக்கா உனக்கு? நீங்க வாங்க தாத்தா.
அப்பா தாத்தா, இத பாரு, இத பாரு.
வாங்க தாத்தா. இது எங்க வீட்டுக்காரரோட பொண்ணு விட்டு அண்ணன் மக. நமக்கு ஏத்த இடம். பியூசி வரை படிச்சிருக்கா. காசு படத்துக்கு ஆசைப்படாத மானஸ்தனோட குடும்பம் அது உங்களுக்கே தெரியும்.
உன் பேர் என்னம்மா?
காஞ்சனாவா? காமாட்சியா? காமாட்சி. இவ பேரை தெரிஞ்சுக்கணும்னா காணா வருஷத்துல எல்லார் பேரையும் சொல்லிட்டு வரணும். இந்த திக்குவாய் பொண்ணு எங்க அண்ணனுக்கு
மாப்பிள.
அத சொல்ல நீ யாரா?
நீ என்னடா யோக்கிய?
இத பாருங்க, எங்க அண்ணனுக்கு நான் கூட்டிட்டு வந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன். ஆமா,
Shut up! எங்க அண்ணனுக்கு இந்த பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்தே ஆகணும். இல்ல எங்க அண்ணனுக்கு கல்யாணமே கிடையாது.
டேய் சுந்தரத்தை கடத்திட்டு போய் இந்த பொண்ணுக்கு தாலி கட்டல நான் வேசாமி இல்லடா.
டேய் வேலு, இந்த வீட்டுல ஒரு கொலையே நடக்க போகுது.
அதை விட பெரிய கொலை நடக்குடா.
ஏன் அப்படி கத்துறீங்க? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பெரியவருக்கு ஏதோ ஆயிட்டதுன்னு தப்பா நினைக்க போறாங்க ஐயா.
டேய் இதெல்லாம் என் குடும்பத்தை வச்சுடா. நீ யாரா கேட்க?
ஏண்டா எங்க அப்பா பத்தி எப்படி யாரா சொல்றா? போடா வெளிய.
தாத்தா பத்தியா பேச கொன்னுட்டேன்.
என்ன வீடா சண்டை கிடையாது. சுந்தரத்தோட கல்யாணம் பொது பிரச்சனை. இதுல சுயநலத்துக்கு இடம் இல்லாம எல்லாருமா சேர்ந்து யோஜனை பண்ணி ஏகமனதான முடிவுக்கு வாங்க.
இப்ப எங்களை என்ன செய்ய சொல்றீங்க? நோ நோ நோ, இந்த விஷயத்துல நாங்க யாரும் ஒண்ணு சேர்றதா இல்ல.
அப்படின்னா உங்க எல்லாருக்கும் தான் ஆபத்து. நீங்க தேர்ந்தெடுக்கிற பெண் எப்படி இருக்கணும் தெரியுமா? அடக்க ஒடுக்கமா, குனிஞ்ச தலை நிமிராம, அம்மா அப்பா இல்லாத பெண்ணா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரவனா இருக்கணும். அப்படி இல்ல சுந்தரமா பார்த்து ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து கல்யாணம் செய்துட்டான்னா யோஜனை பண்ணிக்கோங்க.
அப்பா,
மாமா, ஐயா, ஐயாவுக்கு ஐயா.
தாத்தா,
என்னப்பா அது? எனக்கு ஒண்ணும் இல்லையே, ஏன் எல்லாரும் என்ன சுத்தி நிக்கிறீங்க?
சுத்தி உட்கார்ந்தா தாங்க தப்பு, நின்னா தப்பு இல்லைங்க.
என்னப்பா நீங்க ஒரு மங்களகரமான விஷயம் சொல்ல வந்திருக்கிறோம்.
மங்களகரமான விஷயமா?
சொல்லுங்களேப்பா.
நாங்க எல்லாரும் ஏகமனதா ஒரு பொண்ணை தேர்ந்தெடுத்தோம்.
ஏகமனதா ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தீங்களா? யார் பாரு?
கஸ்தூரி.
கஸ்தூரியா? என்னப்பா அது, எல்லாருமா சேர்ந்து இந்த முடிவு பண்ணிட்டீங்க?
அப்பா, அவ பொறுமையில பூமாதேவி,
அன்பில அன்னை கஸ்தூரி, சாந்தத்துல சக்குபாய்.
கஸ்தூரியை தான் நாங்க ஏகமனதா தேர்ந்தெடுத்திருக்கோம்.
என்னப்பா அது, போயும் போய் அவளை தேர்ந்தெடுத்துட்டீங்க. அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா எப்படி?
எப்படி இருக்கும்னு கேக்குறீங்களா? இப்படி இருக்கும்.
என்ன லலிதா, மகாபாரதத்துக்கு பக்கத்துல தொடப்பத்தை கொண்டு வந்து வைக்கிறேன்?
மூலையில கிடக்க வேண்டிய தொடப்பத்தை பாரதத்துக்கு பக்கத்துல வச்சப்போ உங்களுக்கெல்லாம் எப்படி அதிர்ச்சியும் பதட்டமும் ஏற்பட்டுச்சோ அதே உணர்வுதான் அந்த மூலையில கிடக்க வேண்டிய கஸ்தூரியே மருமகன்னு நீங்க சொன்னப்போ எனக்கு ஏற்பட்டுச்சு. உடம்புல நல்ல ரத்தம் ஓடுற அத்தனை பேருக்குமே என் மாதிரி தான் நினைக்க தோணும்.
உண்மைதான், நீ சொல்றது ரொம்ப கரெக்ட். ஆனா பாரு, இந்த ரெண்டுக்கும் பெரிய ஒத்துமை இருக்கு. தொடப்பம் தூசு படிஞ்ச வீட்டை சுத்தப்படுத்தும், ஆனா மகாபாரதம் மாசு படிஞ்ச மனசை சுத்தப்படுத்தும். கஸ்தூரி பாரதம் தான்.
ஐயா, சின்ன பொண்ணு தத்து புத்துன்னு பேச வேண்டிய வயசுல தத்துவம் பேசிருச்சு, தப்பா நினைக்காதீங்க.
அப்பா அப்பா, இத மனசுல பெருசா எடுத்துக்கிட்டு பெருமூச்சு விடாதீங்க.
மாமா மாமா, கஸ்தூரி தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்.
கஸ்தூரியை தவிர இந்த வீட்டுக்கு மருமகளா வர வேற யாருக்கும் அருகதை கிடையாது.
இதை நான் முழு மனதோடு ஆதரிக்கிறேன்.
இதை நான் அப்படியே ஆமோதிக்கிறேன்.
அது சரிப்பா, நீங்க எல்லாரும் சுலபமா சம்மதம் சொல்லிட்டீங்க. ஆனா கல்யாணம் பண்ணிக்க போற கஸ்தூரி இதுக்கு சம்மதிக்கணுமே.
அப்பா அப்பா அப்பா, நீங்க சரின்னா அவ சம்மதிக்க மாட்டாளா என்ன?
மாமா மாமா, நீங்க மனசு வச்ச நடக்காத காரியமா இது.
அது சரிப்பா, கல்யாண பேச்சு எடுத்த உடனே அவ வீட்டை விட்டு வெளியில ஓடுவாளாச்சே.
கெஞ்சறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப பண்ணுவீங்களே நீங்க. ஐயோ, ஒரு கால் வீணா போகுதே.
ஏதோ தாத்தா தாத்தா, கஸ்தூரி தான் எங்க அண்ணனுக்கு மனைவியா வரணும்.
இதோ
மன்னிச்சிருங்க தாத்தா, பூஜைக்கு பூவை கொண்டு வரணும்னு தான் இருந்தேன், அதுக்குள்ள இந்த வேலை வந்துடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
கடவுளே,
ஏன் தாத்தா கவலையா இருக்கீங்க?
அதை ஏம்மா கேக்குற? நம்ம சுந்தரம் இருக்கானே, அவன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டாமா? சம்மதிச்சுட்டானே.
என்ன தாத்தா சந்தோஷப்பட வேண்டிய விஷயத்துக்கு துக்கப்படுறீங்களே?
எல்லாருமா சேர்த்து ஒரு பெண்ணை முடிவு செய்துட்டாங்களம்மா.
இன்னும் நல்லதா போச்சு.
அந்த பெண்ணோட முடிவே தெரியலையம்மா.
நேரா அவகிட்டயே கேட்டுட வேண்டியதானே.
முடியாதுன்னு சொல்லிட்டாள்னா?
அவரை கல்யாணம் செஞ்சுக்க கொடுத்து வச்சிருக்கணுமே.
அது உனக்கு தெரியுது, அவளுக்கு புரியணுமே.
யாரு தாத்தா அவ்வளவு பிகு பண்றவோ?
நீதாம்மா. ஆமாம்மா,
கேலி பண்றீங்களா?
கஸ்தூரி, நீ தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்கம்மா.
சுந்தரத்தை கல்யாணம் பண்ணிட்டு நீ நல்லபடியா இருக்கணுதாம்மா நாங்கெல்லாம் ஆசைப்படுறோம்.
ஆசைப்படலாம், ஆனா அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. இதுக்கு பட்டு கொஞ்சம் கட்டினா பாக்குறவங்க சிரிப்பாங்க.
கஸ்தூரி, உன் கல்யாணத்துக்காக பணத்தை தேடி போனப்போ நிராசையோட செத்து போனானே உன் அப்பா, அவன் தான் இப்போ எல்லாருடைய மனசுலையும் இப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கியிருக்கான்னு நான் நினைக்கிறேன். அம்மா, அவனுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னா இந்த கல்யாணத்துக்கு நிச்சயமா நீ சம்மதிக்கணும்.
குமரப்பா, அந்த பொண்ணுகிட்ட இப்படி எல்லாம் பேசி குழப்பி சம்மதம் வாங்காத.
ஐயா
எந்த பெண்ணுமே தன்னுடைய விருப்பு வெறுப்பு வெளிப்படையா சொல்ல மாட்டான். அம்மா கஸ்தூரி, சுந்தரத்தை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு விருப்பம் இருந்தா இந்த பூக்கூடை எடுத்து என் கையில கொடு. இல்ல எப்போதும் போல தொடப்பத்தை எடுத்து பெருக்கிக்கிட்டே இரு. இருக்க சுமங்கலியா இருமா.
கஸ்தூரி, இவ்வளவு நாளா உனக்கு ஆதரவு கொடுத்த இந்த குடும்பத்துக்கு நன்றி கடனா நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சுதாமா ஆகணும்.
கஸ்தூரி, சுந்தரம் அடிக்கடி நெஞ்சு வலியினால கஷ்டப்படுறான். எனக்கு பயமா இருக்கு. அவனை கவனிச்சுக்காவது நீ சரின்னு சொல்லுமா. அவன் ரொம்ப பிரியப்படுறான். அப்புறம் உன் இஷ்டம்.
கஸ்தூரி, இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்னா போராட்டம் நடத்துவோம். சம்மதித்தே தீரணும்.
கஸ்தூரி, நீ சம்மதிக்கல குதிரை முன்னாடி விழுந்து தற்கொலை பண்ணிக்குவேன்.
அதான் ஒரு கஸ்தூரி சம்மதி.
அப்பதான் நிம்மதி.
நாங்க எல்லாருமா சேர்ந்து கஸ்தூரியை தேர்ந்தெடுத்துட்டோம்.
நீ என்னப்பா சொல்ற?
இத பாருங்க, இது நீங்க எல்லாரும் சேர்ந்து எடுக்கிற முடிவு. இதனால வர்ற நல்லது கெட்டதுக்கு நான் பொறுப்பாளி இல்லை. உங்க எல்லாருக்கும் சம்மதம் தானே?
எனக்கு சம்மதம் இல்ல.
உன் சம்மதம் யாருக்கு வேணும்? நீ இந்த வீட்டு மெம்பரும் இல்ல, ஓட்டர் லிஸ்ட்ல கூட உன் பேரு இல்ல, தெரியுமா?
மெஜாரிட்டி நாங்களாம் சம்மதம் கொடுத்தாச்சு. ஆஃப்டர் ஆல் your minority, உன் சம்மதம் எங்களுக்கு தேவையில்லை.
தாத்தா, கல்யாணம் ஏற்பாடு உடனே கவனிங்க.
சும்மா சொல்லக்கூடாது, கிழத்துக்கு தான் நம்ம வேற என்ன அக்கறை.
இதுதான் மேட்ரு.
பாராட்டப்பட வேண்டிய சுந்தரம்
கிரெடிட் கோஸ் டு கஸ்தூரி. அவன் மாத்திரம் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலன்னா சோ பாராட்டப்பட வேண்டியது கஸ்தூரி.